ராணா படத்தப்பயே அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவர் மீண்டு வர மாட்டார், அப்படியே வந்தார் அவர் படத்தில் நடிக்க மாட்டார், அப்படி இப்படி நீங்கள் இருக்கக்கூடிய ரஜினி தரப்பின் புகழை மங்கச் செய்யக்கூடிய ஆட்கள் சொல்கிற சொற்களை எல்லாம் உடைபட்டு தடைபட்டு அவங்க வந்து ரஜினிக்கு எப்படா எதனா நடக்கும்னு காத்திருக்கிற மாதிரி வலைதளங்களை ஒரு பொய்யான செய்திகளை தொடர்ந்து அவதூறுகளாக பரப்பிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படி சொந்தமோ ரஜினி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி சொந்தமோ அதே மாதிரி ரஜினி வந்து விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் சொந்தம். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். விஜய் வந்து கொண்டாடக்கூடிய ஆளாக இருக்கலாம், விஜயை புகழ்ந்து பேசி ரஜினியை தாழ்ந்து பேசினா விஜய் உங்களுக்கு வந்து பதவிகள் தருவார்னு எதனா நீங்கள் மனக்கட்டம் நடிச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து அதுலேருந்து வெளியில் வாங்க. வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போது அதில் ஒரு ஒரு ட்ரெண்ட் அடிக்கணும், அதை வச்சு ஒரு பூம் பண்ணணும், அது அது மூலம் வந்து வேட்டையன் படத்தை ஓட வைக்கிறதுக்காக தான் ரஜினி வேணும்னே போய் அப்போலோவில் ப படுத்திருக்காருன்னு சொல்லி சில இணையதளத்தில் சில பேர் எழுதுகிறாங்க. அந்த அந்த குறுமுட்டைகளுக்கு தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அப்போலோவில் போய் படுத்து தான் அவர் வேட்டையன் படத்தை ஓட வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. எப்படி வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே தமிழ்நாட்டின் முதலமைச்சரானானோ அதே மாதிரி ரஜினிகாந்த் எங்கிருந்தாலும். அனைவருக்கும் வெங்கடேஷின் இனிய காலை வணக்கங்கள். நடிகர் ரஜினிகாந்த் இன்றைக்கி வந்து பேரை கேட்டால் சும்மா அதிருதில்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஹீரோ. ரஜினிகாந்தோடைய ஸ்பெஷல் என்னென்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆறிலிருந்து அறுபது வரையும் அவர் ரசிகர் ரசிகர்கள் தான் இங்கே ரசிகர் பட்டாளம் ஜாஸ்தி. இங்கே அவர் வந்து என்ன செயல் செய்தாலும் அதை கொண்டாடக்கூடிய ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டில் குவிந்திருக்கிறார்கள். நான் செத்து பிழைச்சவன்டா எமனை பார்த்து சிரிச்சவன்டான்னு சொல்லி இந்த பாட்டு எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு உறுதுணையாக இருந்ததோ, அவர் வாழ்வியலில் மீண்டு வரத்துக்கான ஒரு பாட்டாக அமைஞ்சதோ, அந்த பாட்டுக்கு அடுத்தபடியாக பொருந்தக்கூடிய ஒரு ஹீரோ யாருன்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். ராணா படத்தப்பயே அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவர் மீண்டு வர மாட்டார், அப்படியே வந்தார் அவர் படத்தில் நடிக்க மாட்டார், அப்படி இப்படி நீங்கள் இருக்கக்கூடிய ரஜினி தரப்பின் புகழை மங்கச் செய்யக்கூடிய ஆட்கள் சொல்கிற சொற்களை எல்லாம் உடைபட்டு தடைபட்டு, அதாவது படிக்கற்கள் எல்லாம் வெற்றி ப தடைக்கற்கள் எல்லாம் வெற்றி படிக்கற்களாக்கி இன்றைக்கு அவர் வந்து உடம்பு சரியாய் ஆகாமல் சிங்கப்பூரில் போய் கிட்னியோடைய டிரான்ஸ்மிஷனுடைய ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்த பிறகு தான் அவருக்கு மிகப்பெரிய ஹிட்டு படம்லாம் கிடச்சிது. இன்னும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லப்போனால் இன்றைக்கி எழுபது வயதை தாண்டி எழுபத்தி ரெண்டு வயதில் ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கிறாருன்னா இந்தியாவிலே அது இல்லை, உலகத்திலே அது ரஜினிகாந்த் மட்டும்தான். அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடுது. இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் ஓடின படம் ஜெயிலர் அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். நிறைய பேர் ரஜினிகாந்த் வந்து இப்போ உடம்பு சரியில்லாமல் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டார், அவர் வந்து உடல்நிலை தேறி வருது கஷ்டன்ற மாதிரி அவருக்கு அவருக்கு பிடிக்காதவர்களை பொய் பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இது ப்ரீ பிளான்டாக ரஜினிகாந்த் நீங்கள் அட்மிட் ஆகணும்னு ஏற்கனவே அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி தான் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஏன்னா நேற்று வரையும் இல்லை முந்தானேற்று வரையும் அவர் வந்து கூலி படத்தோட ஷூட்டிங்கில் தான் இருந்திருக்காரு.
உடம்பை செக்கப் பண்ணுறப்ப லைட்டாக அந்த வயிற்று பகுதியில் ஒரு வீக்கம் இருக்குது, அது சின்ன ஆப்ரேஷன் பண்ணி சரியாகணும், நாலஞ்சு நாளில் போயிடலான் இருக்காங்க. நாலஞ்சு நாள் கழித்து ரஜினிகாந்த் திருப்பி வராரு. கூலி படத்தில் மறுபடியும் அவருடைய ஷூட் ஸ்டார்ட் ஆகுது. ஹைதராபாத்தில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ ஹைதராபாத்லேருந்து ரிட்டர்ன் வரப்போ தான் அவர் வந்து இந்த அப்போலோ அப்பாயின்மெண்ட்ஸை வச்சு அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்கார். தவிர அவர் உடல்நிலைக்கு எந்த குறையும் கிடையாது, பூர்ண நலத்துடன் இருக்கிறார். அந்த பூர்ண நலத்துடன் இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களினுடைய ரசிகர்களுடைய அன்பும் ஆதரவும் அர்ப்பணிப்பும் பக்தியும் அவர் பூர்ணமாக இருக்கணும்னு அவங்க ம கடவுள்கிட்ட வேண்டுற அந்த வேவ்லென்த் தான். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு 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 ஹீரோக்காக வந்து ஒரு அரசியல்வாதிக்காக மற்றவர்கள் வந்து தீச்சட்டி ஏற்றுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கீங்க. ஜெயலலிதா அம்மையார் உடம்பு சரியாதப்போ ஒருத்தவங்க வந்து மண்சோரி சாப்பிட்டான், தீச்சட்டி ஏறினா டயரை கும்பிட்டாங்க, உருண்டாங்க இருண்டாங்க, என்னென்னவோ பார்த்துருப்பீங்க அவங்களோட அபிமானத்தை பெறணும் அப்படின்றதுக்காக. ஆனால் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையாமல் ஆத்மார்த்தமாக மக்களிடம் வேண்டாங்க. எப்படி எம்ஜிஆருக்கு வந்து எப்போதும் நலம் பெற்று அவர் வரணும்னு வேண்டாங்களோ அதேமாதிரி ரஜினிகாந்துக்கு அன்றைக்கி வேண்டதுனால தான், அந்த வேண்டுதல் பழித்தனால தான் திருப்பி நம்ம முன்னாடி வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கார். இப்பயும் இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறார்கள் அவர் பூர்ண நலத்துடன் பெறணும்னு. அதுக்கு எந்த மாற்றம் இல்லை. இப்போ ஒரு சின்ன செய்தியை தான் உங்ககிட்ட பகிர விரும்புகிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு இப்போ தானே ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தார், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் ஆச்சு, ஏன் இப்போ போய் மறுபடியும் படத்தில் நடிக்கணும், ஏன் வெயிலில் சுற்றணும், ஏன் வந்து ம மலை மேலே ஏறணும், ஏன் வந்து சண்டை காட்சிகள் நடக்கணும், ஏன் எமோஷன் ஆகணும், அவர் அமைதியாக வீட்டில் பேரம் பேரம் பேத்தியை வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாமே, ஏன் தேவையில்லாமல் அவர் வந்து கஷ்டப்படணும், அவர் புகழ் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு, அவர் அவர் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அவர் செய்யக்கூடிய திறன் அவருக்கு வந்த பிறகும் இரண்டு இருந்தும் அவர் வந்து புகழ் வெளிச்சத்தை நோக்கி நகர்றார், பணத்தை நோக்கி நகர்றார். இங்கே சொல்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ரஜினிகாந்த் வந்து நீங்கள் வந்து ஒரு குடும்பஸ்தனாக பார்க்குறீங்க, எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ரஜினிகாந்தை ஒரு சித்தராக பார்க்கிறோம், ஒரு துறவியாக பார்க்கிறோம், முற்றும் துறைந்த முனிவனாக பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா தான் செய்கிற வேலைகள் நம்ம எப்போதுமே பிஸியாக இருந்தால் நம்ம யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டோன்ற ஒரு கோட்பாடு உடையவர் தான் ரஜினிகாந்த். ஒன்று. ரெண்டாவது, தன் மனதை எந்த அளவு சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறோமோ அதே மாதிரி தன்னோட உடலையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க வேண்டும் நினைக்கிறக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்கு அவருக்கு இருக்கிறது. அந்த அந்த பாங்கு தான் இன்னைக்கு வந்து அவர் எழுபத்தி ரெண்டு வயதை கடந்தும் அவர் ஹீரோவாக தொடர்றதுக்கான அந்த உத்வேகத்தை கொடுக்கறது. இப்போ நீங்கள் ரஜினிகாந்த் நீங்கள் மேடை கழிச்சுன்னா மற்றவங்க மாதிரி எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரிலாம் அவர் நடக்க மாட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படி சும்மா சல்லுன்னு மேலே ஜகட கடகன்னு ஏறுவார். அவருடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே அவர் கண்ணும் அவருடைய ஸ்பீடான பேச்சும் அவர் ஸ்பீடான நடையும் தான். அப்போ புகழ் வெளிச்சம் எவ்வளோ வந்தாலும், பணம் எவ்வளோ கிடைத்தாலும், எவ்வளோ படம் ஓடினாலும், இன்னைக்கு நூற்றம்பது படத்தை தாண்டி அவர் நடித்து கொண்டிருந்தாலும் தொடர்ந்து அவர் ஏன் ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கிறார், மக்கள் மனதில் வந்து இடம் பெற்றிருக்கார்ன்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். அது என்ன காரணம்னா, தான் வந்து ரிட்டையர் ஆகிட்டோன்னு சொல்லி ஒரு மூலையில் உட்கார்ந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நாம் என்ன வேலையை எடுத்தோமோ அந்த வேலையை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து தன்னை சுறுசுறுப்பாகவும் பிஸியாக வைத்திருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் நம்மளுடைய உள்ளம் எந்தளவு நமக்கு வந்து சுறுசுறுப்பை நோக்கி நகர்கிறதோ அதேமாதிரி நம்ம உடலும் நகரும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இனிமேல் ரஜினி ஒரு படத்தை நடித்து, இனிமேல் ரஜினி அந்த படத்தை ஹிட்டாக்கி, இனிமேல் மக்கள் மனதில் இடம்பெற்று, இனிமேல் ஒரு புதிய ஹீரோ வரணும்னு எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்து விட்டார், எல்லா தரப்பு வேடங்களையும் நடித்து விட்டார், எல்லா தரப்பு ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அபூர்வ ராகங்கள்லேருந்து ஹிட்டு கொடுத்தவர் இன்னைக்கு ஜெயிலர் வரையும் ஹிட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னா அதற்கு காரணம் என்னன்னா ரசிகர்கள் அவர்கள் ரசிக்கிற அந்த ரசிப்பு தன்மை தான். ஸோ ரஜினிகாந்த் வந்து என்றைக்குமே ஒரு பீனிக்ஸ் பறவை தான். அன்றைக்கு சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு பீனிக்ஸ் பறவையாக எழுது வந்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரோ அதேமாதிரி இன்றைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிருக்கார். சின்ன ஒரு ஆப்ரேஷன் தான் முடிஞ்சு வரப்போறாரு. மணிமரும் பீனிக்ஸ் பறவையாக வந்து உருவாக போகிறார். வேட்டையன் இப்பயே வந்து பயங்கர டாக்காக இருக்குது. அந்த படத்தினோட ஓப்பனிங் சாங் வந்து மிகப்பெரிய ஒரு டாக்காக இருக்குது. அந்த பாட்டு ஹிட்டானதோட வேட்டையன் மிகப்பெரிய ஹிட்டாக ஒன்றா மல்டியா, அதுக்கப்புறம் வந்து கூலியும் மிகப்பெரிய ஹிட்டாக. ஏன்னா Lokesh Kanagaraj combination. So hat-trick வெற்றியை நோக்கி ரஜினிகாந்த் நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஜெயிலர் ஹிட் ஆயிடுச்சு, வேட்டையன் ஹிட்டாக போது, கூலி வேட்டை ஹிட்டாகும். இதற்கு அவர் உடல்நிலைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு சொல்லி எங்களை மாதிரி ரசிகர் மட்டும் கிடையாது, எங்களை மாதிரி வெல்விஷர்ஸ் அவர்கிட்ட வந்து கடவுளை வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக ரஜினிகாந்த் உடல்நிலையில் எந்த ஒரு கோளாறும் இல்லை, அவர் மீண்டு வருவார் அப்படின்னு சொல்லி அப்போலோ நிர்வாகமே சொல்லியிருக்கு. அது கண்டிப்பாக நடக்கும். எந்த தடை கற்கள் வந்தாலும் அதை உடைத்து விட்டு அதை அதெல்லாம் அப்படியே தூசா தட்டி விட்டுட்டு மேலே வந்து சக்ஸஸ் பண்ணுற ஒரு ஹீரோ உலகத்தில் இருக்கிறாருன்னா அது ரஜினிகாந்த் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா உலகத்திலே கொண்டு வந்து இந்த வயதை தாண்டி ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை நோக்கி கதாநாயகனாக நகர்ந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா அது வேறு யாரும் இல்லை. அது அதனால தான் முன்னாடியே சொன்ன, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் கிடையாது ரஜினி, இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் கிடையாது ரஜினி. உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்குழியில் மட்டுமல்லாமல் மாற்றை சேர்ந்த மாற்று நா மற்ற நாடுகளை சேர்ந்த ஜப்பான் ஆகட்டும், யூரோப் கண்ட்ரி ஆகட்டும், துபாய் ஆகட்டும், மலேசியா ஆகட்டும், சிங்கப்பூர் ஆகட்டும், சவுத் ஏஷியா ஆகட்டும், எல்லா இடத்துலையும் ரசிகர் பட்டாளத்தில் வைத்த உலக சூப்பர் ஸ்டார் தான் ரஜினிகாந்த். கண்டிப்பாக அவர் மீண்டு வரலாம் நம்பணும். நிறைய வதந்திகள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலன்னு சொன்னோன்னா விஜய் விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறோன்னா, விஜய்க்கு அரசியலுக்கு வரப்ப ஜோசப் விஜயா வந்தார், இப்போ வெறும் விஜய் ஆகிருக்கிறார். அவர் வந்து ரஜினி ரசிகர்களிடம் வந்து மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா, அவங்க வந்து ரஜினிக்கு எப்படா எதுனா நடக்கும்னு காத்திருக்கிற மாதிரி வலைதளங்களை ஒரு பொய்யான செய்திகளை தொடர்ந்து அவதூறுகளாக பரப்பிட்டு இருக்காங்க. அந்த விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ரஜினியை பற்றி அவதூறாக பர பறக்கிற எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரஜினி வந்து எனக்கு எப்படி சொந்தமோ, ரஜினி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி சொந்தமோ, அதே மாதிரி ரஜினி வந்து விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் சொந்தம். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் விஜய்க்கு வந்து சொம்பு பிடிக்கிற ஆளாக இருக்கலாம், விஜய்க்கு சொம்பு தூக்குற ஆளாக இருக்கலாம், விஜயை வந்து கொண்டாடக்கூடிய ஆளாக இருக்கலாம். விஜயை புகழ்ந்து பேசி ரஜினியை தாழ்ந்து பேசினா விஜய் உங்களுக்கு வந்து பதவிகள் தருவார்னு எதனா நீங்கள் மனக்கட்டம் நடிச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து அதுலேருந்து வெளியில் வாங்க.
ரஜினி எல்லாருக்கானும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர், எல்லா தரப்புலையும் வந்து மக்கள் மனதில் ஊடுருவி அவர்களுடைய மனதில் இடம்பெற்ற ஒரு நடிகர் அவர். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஸோ விஜய் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், மாற்று ரஜினியை பற்றி புழுதிவாரி தூச்சிக்கிற இணையதளவாசிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ரஜினி நம்மளுடைய தமிழ்நாட்டின் சொத்து, அவர் மீண்டு வர வர வேண்டும். எப்படி சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலேருந்து மீண்டு வந்து மிகப்பெரிய ஒரு பீனிக்ஸ் பறவையாக அவர் பெரிய வெற்றி கொடி நாட்டினாரோ, அதே மாதிரி ரஜினியை பற்றி அவதூறு பரப்புகிற விஜய் ரசிகர்களாகட்டும், ரஜினியை பற்றி அவதூறு ப பரப்பி அதன் மூலம் இணையதளத்தில் சம்பாதிக்கிற இணையதள வசி இணையதளவாசிகளாகட்டும், அவர்களுக்கெல்லாம் ஒரே வேண்டுகோள், ரஜினியை வந்து பூர்ண நலமாக வர வேண்டும். நாங்கள் எப்படி வேண்டுகிறோமோ நீங்களும் அப்படி வேண்டுங்கள். ஏனால் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டின் சொத்து. அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இணையதளத்தில் ரஜினியை பற்றி எதுவுமே தெரியாமல் ரஜினி என்னமோ நேற்று நடிக்க வந்து இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ஆகி இப்போ தான் ஒரு பத்து படங்கள் நடித்து முடிச்ச மாதிரிலாம் சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. அவர்லாம் நூற்றம்பது படம் நூற்றி அறுபத்தஞ்சு படத்தை தாண்டி நடித்து கொண்டிருக்கிறார். வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போது அதில் ஒரு ஒரு ட்ரெண்ட் அடிக்கணும், அதை வச்சு ஒரு பூம் பண்ணணும், அது அது மூலம் வந்து வேட்டையன் படத்தை ஓட வைக்கிறதுக்காக தான் ரஜினி வேணும்னே போய் அப்போலோவில் ப படுத்திருக்காருன்னு சொல்லி சில இணையதளத்தில் சில பேர் எழுதுகிறாங்க. அந்த அந்த குறுமுட்டைகளுக்கு தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இது வந்து விஜய் டிவி பிரியங்கா மணி மேலே சண்டையை மூட்டி விட்டு அந்த விஜய் டிவி டிஆர்பி ஏற்றிட்டு அந்த பிக் பாஸில் விஜய் சேதுபதி வரதை வந்து பூம் பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒரு செய்திகள் வர மாதிரி இந்த செய்தியோட நிறைய பேர் ஒப்பிட்டு போட்டிருக்காங்க. தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அப்போலோவில் போய் படுத்து தான் அவர் வேட்டையன் படத்தை ஓட வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. எப்படி வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே தமிழ்நாட்டின் முதலமைச்சரானானோ, அதே மாதிரி ரஜினிகாந்த் எங்கிருந்தாலும் அவர் ஜெயிப்பார், எங்கிருந்தாலும் அவர் படம் ஓடும். அவர் அவருடைய படத்துக்கு விளம்பரம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவரே மிகப்பெரிய விளம்பரம். பல காணொலிகள் நான் சொல்லியிருக்கேன். தீபாவளி தே தீபாவளி என்றைக்கு வருதோ அதை தேடி ரஜினிகாந்த் படங்கள் என்றைக்குமே அலைந்து கொண்டு அன்றைக்கு திரையிடப்பட மாட்டாது. என்றைக்கு ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டின் தீபாவளி. ஸோ ரஜினி வந்து விளம்பரத்துக்காக இப்படி பண்ணுறாங்கன்றது மாதிரி இணையதளத்தை எழுதுறவங்க தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ரஜினியை நீங்கள் அவரை அவர் விளம்பரப்படுத்த வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அவர் நின்னால் விளம்பரம், நடந்தால் விளம்பரம், பேசினா விளம்பரம், சிரித்தால் விளம்பரம், நடித்தால் விளம்பரம். அவரே ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் தான், மிகப்பெரிய ஒரு ஐகான், மிகப்பெரிய ஒரு யூனிக் அவர். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுறாங்கன்ற மாதிரிலாம் சில பேர் புரியாதவங்க எழுதுறவங்க தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இதுபோல் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.